The Birds and the Monkeys.
காலத்தில் ஒரு காட்டில் ஒரு பெரிய மரம் இருந்தது. அந்த மரத்தில் பல பறவைகள் மகிழ்ச்சியுடன் கூடு கட்டிக் கொண்டிருந்தன. ஒரு நாள் காட்டில் பலத்த மழை பெய்தது. காடு ரொம்ப ஈரமா இருக்கு. பின்னர் காட்டில் விளையாடிக் கொண்டிருந்த சில குரங்குகள் வந்து ஒரு மரத்தடியில் அமர்ந்து மழையில் நனைந்து நடுங்கின. குரங்குகளைப் பார்த்ததும் பறவைகள் சிரிக்கவும் விளையாட்டுத்தனமாக அவற்றுடன் பேசவும் ஆரம்பித்தன. நாங்கள் மிகவும் சிறியவர்களாக இருந்த போதிலும் எங்கள் அலகுகளால் புல் மற்றும் மரக்கிளைகளைச் சேகரித்து கூடுகளைக் கட்டினோம். எங்களுக்கு இரண்டு கால்கள் மற்றும் கைகள் இருந்தும் வீடுகள் கட்டாததற்காக அவர்கள் எங்களை கேலி செய்தனர். முட்டாள் குரங்குகள் மிகவும் கோபமாக இருந்தன. அவர்கள் மரத்தில் ஏறி பறவைகளின் கூடுகளை அழித்தனர். அவர்கள் இலைகளையும் கிளைகளையும் கிழித்து, கிளைகளைத் துண்டு துண்டாகக் கிழித்து எறிந்தனர். அவை கூடுகளிலிருந்து முட்டைகளை வெளியே எறிந்தன. சில முட்டைகள் உடைந்தன. பறவைக் குஞ்சுகள் பயத்தில் கத்தியது. குரங்குகள் எல்லாவற்றையும் அழித்துவிட்டுச் சென்றுவிட்டன. எல்லா பறவைகளும் தங்கள் கூடுகள் அழிக்கப்பட்டதையும் மரம் அழிக்கப்பட்டதையும் முட்டைகள் உடைந்ததையும் கண்டு மிகவும் வருத்தப்பட்டன. எங்களுக்கு சம்பந்தமில்லாத ஒரு விஷயத்தில் நாங்கள் தேவையில்லாமல் தலையிடுகிறோம் என்று அவர்கள் நினைத்தார்கள். கதையின் நீதி: ஒருபோதும் மற்றவர்களை கேலி செய்யாதீர்கள். அது எதிர்பாராத விளைவுகளுக்கு வழிவகுக்கும்.
Please subscribe my channel for more videos.